யயாதியின் வரலாறு. யயாதி என்பவன் பாண்டவ கௌரவர்களின் முன்னோர்களில் ஒருவன். அவன் சரித்திரம் சொல்லப்படும்போது அதற்கு ஆரம்பமாக சுக்ராச்சாரியாரின் சரித்திரம் சொல்லப்படுகிறது. பிரகஸ்பதி தேவர்களின் குரு, சுக்ராச்சாரியார் அசுரர்களின் குரு. இருவருமே பெரும் பாண்டித்தியமும் வல்லமையும் பெற்றவர்கள். ஆனால் பிரகஸ்பதிக்கு இல்லாத ஒரு வல்லமை சுக்ராச்சாரியாரிடம் இருந்தது. சஞ்சீவினி என்ற மந்திர சக்தியின் மூலமாக இறந்தவர்களை பிழைப்பித்து விடும் ஆற்றல் அவரிடம் இருந்தது. இதனால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நேரிட்ட போதெல்லாம் அசுரர்கள் பக்கம் உயிர் சேதமில்லாமலே போய்க் கொண்டிருந்தது. ஏனென்றால் சண்டையில் உயிரிழந்தவர்களை சுக்ராச்சாரியார் தன்னுடைய சஞ்சீவியின் மூலமாக மீண்டும் உயிர் பிழைக்கச் செய்து வந்தார். தேவர்கள் திகைத்தனர். தேவர்களின் தலைவனான இந்திரன் பிரகஸ்பதியின் மகன் கசனிடம் போய் ஒரு விண்ணப்பம் வைத்தான். சுக்ராச்சாரியாரிடமிருந்து எப்படியாவது அந்த சஞ்சீவினி மந்திர வித்தையை கற்றுக்கொண்டு வந்துவிடு. நீ அறிவும் திறமையும் மிகுந்தவன், உன்னால் இது முடியும் என்று இந்திரன் கேட்டுக்கொண்டான். கசன் சுக்ராச்சாரியாரிடம் வந்து சிஷ்யனானான். கசனுக்கு அந்த மந்திரத்தை சுக்ராச்சாரியார் கற்றுக் கொடுத்து விடுவாரோ என்ற பயத்தில் அசுரர்கள் அவனை கொன்றுவிட்டார்கள். சுக்ராச்சாரியாரின் மகள் தேவயானி மிகவும் கேட்டுக்கொண்டதன் பேரில் சுக்ராச்சாரியார் கசனை பிழைப்பித்து விட்டார். இம்மாதிரியே இன்னொரு முறையும் நடந்தது. தன் மீது சந்தேகப்பட்டு அசுரர்கள் இப்படி செய்தது அவருக்கு மன வருத்தத்தை அளித்தது. ஆனால் அசுரர்கள் தங்கள் முயற்சியை விடவே இல்லை. மூன்றாவது முறையும் கசனை கொன்றார்கள். இம்முறையும் சுக்ராச்சாரியாரால் கசன் மீண்டும் உயிர் பிழைப்பதை தடுத்துவிட அசுரர்கள் ஒரு உபாயம் செய்தனர். கொல்லப்பட்ட கசனை எரித்து சாம்பலாக்கி மதுவில் கரைத்து சுக்ராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள். அவர்கள் விருந்தின் போது மதுவையும் உண்ட சுக்ராச்சாரியாரின் வயிற்றுக்குள் கசன் சாம்பல் சென்று அடைக்கலமாகியது. கசனை காணாமல் தேவயானி அவனை உயிர்ப்பிக்குமாறு சுக்ராச்சாரியாரை வேண்டினாள். தன்னுடைய மந்திர வலிமையினால் சுக்ராச்சாரியார் கசனை அழைக்க அவன் அவருடைய வயிற்றுக்குள் இருந்து நடந்த விவரங்களை சொன்னான். அப்போது சுக்ராச்சாரியார் தனது மகள் தேவயானியிடம், இப்பொழுது இவனை நான் உயிர்ப்பித்தால் அவன் என் வயிற்றை கிழித்து கொண்டுதான் வெளியில் வர வேண்டும். அப்படி நடந்தால் நான் இறந்து விடுவேன். நான் இறந்து உனக்கு கசன் வேண்டுமா, அல்லது நான் வேண்டும் என்பதற்காக கசன் இறந்ததாகவே போகட்டுமா என்று கேட்டார்.
தேவயானி, நீங்கள் இருவருமே வேண்டும் என்றாள். காரணம், கசனை தேவயானி திருமணம் செய்ய விரும்பினாள். சுக்ராச்சாரியார் ஒரு தீர்மானத்துக்கு வந்தார். வயிற்றில் இருக்கும் கசனை நினைத்து பேசினார். பிரகஸ்பதியின் புத்திரனே, நீ வந்த காரியம் நடந்தேறுகிறது. இப்பொழுது சஞ்சீவினி மந்திரத்தை நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன். பிறகு அந்த மந்திரத்தை பிரயோகித்து உன்னை நான் உயிர்ப்பிக்கிறேன். நீ என் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்த பிறகு என்னுடைய மகன் போன்றவன் ஆவாய். அப்பொழுது நான் உபதேசித்த மந்திரத்தை பயன்படுத்தி நீ என்னை பிழைப்பித்து விடு என்று கூறினார். பிறகு கசனுக்கு மந்திரம் உபதேசிக்கப்பட்டது. அவன் உயிர் பெற்றான். சுக்கராச்சாரியாரின் வயிற்றை கிழித்து வெளியே வந்தான். பிறகு அந்த மந்திரத்தை உபயோகித்து அவரை உயிர் பெறச் செய்தார். இப்படி மதுபானம் அருந்தியதால் தான் ஏமாறும் நிலை தோன்றிவிட்டது என்பதை நினைத்து சுக்ராச்சாரியார் தன்மீதே கோபம் கொண்டார். தன்னையே கடிந்து கொண்டார். பிறகு இன்று முதல் தர்மம் அறிந்த எந்த ஒரு பிராமணன் மதுபானம் செய்கிறானோ அவன் தனது தர்மத்தை இழந்து இந்த உலகிலும் மேலுலகிலும் இகழப்படுவான். என்னால் இப்போது கூறப்பட்ட இந்த விதியை தர்மம் அறிந்த பிராமணர்களும் தேவர்களும் அறியக்கடவர்களாக என்று ஒரு தர்ம விதிமுறையை விதித்தார். இதன் பிறகு தேவயானி தன்னை மணக்குமாறு கசனை கேட்கிறாள். அவன், சுக்ராச்சாரியார் என் குரு, அவர் வயிற்றிலிருந்தும் நான் வந்திருக்கிறேன். அப்படியிருக்க அவர் மகளாகிய உன்னை மணப்பது தர்ம விரோதமான செயல் என்று கூறிச் சென்று விடுகிறார்.
இந்த இடத்தில் ஒரு விஷயம் கூற வேண்டும். சுக்ராச்சாரியார் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் நன்கு அறிந்த சக்தி வாய்ந்த பிராமணர். அவர் மது அருந்தினார் என்பது மகாபாரதத்தில் கூறப்படுகிறது. அந்த பழக்கம் கூடாதது என்று அவர் ஒரு விதிமுறையை விதித்தது வேறு விஷயம். அதுவரை அந்த பழக்கம் இருந்தது என்பதும் பிராமணர்கள் கூட மது அருந்தினார்கள் என்பதும் சுக்ராச்சாரியாரின் இந்த தர்ம விதி உருவாக்கப்பட்ட பின்பு மது பிராமணர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு பொருளாகியது என்றும் இங்கே ஒளிவு மறைவு இன்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கசன் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் இங்கே முடிவடைகிறது. அடுத்த வீடியோவில் பாண்டவ கௌரவர்களில் முன்னோர்களில் ஒருவனான யயாதியும் சுக்ராச்சாரியாரின் மகளான தேவயானியும் திருமணம் செய்து கொள்வது பற்றி சொல்லப்பட இருக்கிறது. இத்துடன் இங்கே நாங்கள் விடைபெறுகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.